Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, மிகவும் முக்கியமான ஒரு காரணம் உன் இல்லத்திற்குள் நடக்கப் போகிறது. அதை நான் சொல்லாமல் இருந்தால் இருப்பதையும் இழந்து நிற்பாய். நீ அதனால் தான் ஓடோடி வந்துள்ளேன். தெய்வம் உன் அருகில் இருக்கிறது, நல்லதை சொல்ல வந்துள்ளது என்று நம்பினால் இதை முழுமையாக கேள். இல்லை என்றால் விதிவிட்ட வழியாக ஆகட்டும், தள்ளிவிட்டு போய்விடு. தெய்வம் நேரடியாக வராது, ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்துதான் தெய்வத்தால் உதவி செய்ய முடியும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். நான் இந்த வாக்கின் மூலம் உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கிறதையும் தெளிவாக புரிந்து கொள். நடப்பதை முன்பே தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் விழிப்புணர்வோடு இருந்தால் எந்த இழப்பையும் நிறுத்திவிடலாம், எந்த ஒரு ஆபத்திலிருந்தும் தாண்டி வந்து விடலாம். அப்படிப்பட்ட காரியத்தை தான் முன்பே உன்னிடத்தில் நான் சொல்ல வந்துள்ளேன். உன் குடும்பத்தை நான் காப்பாற்ற வேண்டும். நீ பெற்றெடுத்த பிள்ளையின் மூலமாக வரும் ஒருவனை நீ அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் என்பதற்காக வந்துள்ளேன். எந்த காரியத்தில் இறங்கும் போதும் யோசித்து நீ இறங்கி வா. இந்த காரியத்தில் மட்டுமல்ல, எந்த காரியமாக இருந்தாலும் யோசித்து முடிவு எடு. எடுத்த முடிவை யோசித்து மீண்டும் குழப்பத்தை உருவாக்கி கொள்ளாதே. ஒரு முறை யோசித்து விட்டால் அது இறங்கிவிட்டால் மறுமுறை யோசிக்காதே. மீண்டும் மீண்டும் அதிக குழப்பத்தை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கும். இன்று இரவுக்குள் உன் இல்லத்திற்கு ஒரு அறிமுக நபர் வருவார். அந்த நபரால் உன் வாழ்க்கையில் என்ன நிலை வரப்போகிறது என்பதை தெரிந்து கொள். அப்பொழுதுதான் வருவதிலிருந்து எப்படி மீண்டு வருவது உனக்கு தெரியும். குழப்பங்கள் நிறைந்த வழியாகத்தான் இருக்கும். அந்த குழப்பங்களை எல்லாம் தாண்டி சென்றால்தான் தெளிவான நீரோடை உன் கண்களுக்கு தென்படும். எந்த விஷயத்திலும் அவசரம் என்பது இருக்கக்கூடாது. அவசரப்பட்டு நீ செய்யும் ஒவ்வொரு வேலையும் உன் வாழ்க்கையை கெடுக்கும் என்பதை மறந்து விடாதே. மிக பெரிய ஒரு பொறுப்பில் நீ இருக்கிறாய். உன் குடும்பத்தை காப்பாற்றி நல்லதொரு வழியை காட்டும் இடத்தில் நீ இருக்கிறாய். அப்பொழுது அவசரம் என்பது உனக்கு இல்லாமல் பொறுமையாக இருந்து உன் கடமையை செய்தால் மட்டும்தான் உன் குடும்பம் அழகாக இருக்கும். குடும்பத்தை உடைத்து விடாமல் உடைந்து விடாமல் காப்பாற்றுவது உன் கைகளில் இருக்கும் பொறுப்பு என்பதை முதலில் நீ தெரிந்து கொள். தெளிவாக முடிவு எடு. முடிவு எடுத்த பின்பு குழம்பாதே. எந்த முடிவாக இருந்தாலும் உனக்கு நல்லதா சரி என்பதா சரி செய்து உன் குடும்பத்திற்கு ஏற்றது போல் கொடுக்கிறேன். உன் வாழ்க்கை வளமாகத்தான் போகிறது. உன் வாழ்க்கை அழகாகத்தான் மாறப்போகிறது. தெளிந்த நீராக உன் வாழ்க்கை இருக்கப் போகிறது. பயமின்றி கலக்கமின்றி தைரியத்தோடு இரு. நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும் என்று தைரியமாக இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.